என் பேர் ராஜா சார். நான் வந்து ஒரிசா ஆந்திரா பார்டரு. நாங்கள் சென்னையில் வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷம் இருக்கிறோம். 4-5 வருஷம் ஆகுது இப்போது எனக்கு இருந்து நரம்பு டார்ச்சல். நரம்புன்னா இது வந்து கயிற்றுல வந்து இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க எனக்கு. அது திருப்பி போய் வந்து எத்தனை டாக்டர் பக்கத்தில் கேனுங்க கீனுங்க கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலில் வந்து போயிட்டு வந்து போய் ப்ரைவேட்லேயும் போய் நிறையா பணம் செலவு பண்ணோம். எதில் போய் குணமாகல எனக்கு. இது வந்து டிவியில் பார்த்து வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மருந்து சாப்பிட்டு வந்து இப்போ இன்னும் உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நார்மலாக வேலை கீலை செய்கிறது வந்து எங்கே வண்டியில் கிண்டியில் போகிறதெல்லாம் இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ரொம்ப இந்த கடவுள் புண்ணியத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டிவியில் அந்த பேர் வரும்போது அந்த நம்பரை அடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்தால் இப்போ எனக்கு உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாதுகாப்புலாம் கரெக்டாக இருக்குது சார். நார்மலாக இப்போ இன்னும் உடம்பு இருக்குது. நாங்கள் உங்கள் நின்னான்னா எனக்கு முதல்ல வந்து ஒரு குடிக்கிற மாதிரி உடம்பு வந்து ஆடினது. இப்போ அந்த உடம்பு வந்து ஆடுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸ்டெடியாக வந்து நடந்து போயிட்டு எல்லாம் பண்ணுறேன் நான். கடவுள் புண்ணியத்தில் வந்து எனக்கு உடம்பு வந்து நல்லா இருக்குது.